குற்றம் 3 என்ன அப்படின்னா, அவர் வந்து அடுத்து வந்து கீழே அந்த ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ்லாம் வச்சுட்டு ஸ்வீட் பொட்டேட்டோ இருக்கும், கேரட் இருக்கும், பீட்ரூட் இருக்கும், ஆப்பிள் இருக்கும். இதெல்லாம் அடுக்கி வச்சுட்டு இதெல்லாம் இதோட ட்ரை வெயிட்டில் 30 to 60% வந்து சுக்ரோஸ் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுவார். கரெக்டு தான், யாருமே மறுக்கலை. முதல்ல இந்த ட்ரை வெயிட்னா என்னன்றதை நம்ம புரியுற மாதிரி நம்ம எல்லா விளக்கம் சொல்லணும் அப்படின்னா, நம்ம ஆன்லைனில் பொருள் ஆர்டர் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றுத்துல ஃபில்லர்லாம் வச்சு வருது, இன்னொருத்துல ஃபில்லர் இல்லை. இப்போ இந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸில் ஃபில்லர்ன்றது எது அப்படின்னா தண்ணி. கிட்டத்தட்ட 85% தண்ணியும் மேலே இருக்கிற மீதி கொஞ்சம் மட்டும்தான் இந்த மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இருக்குது. இப்போ இதில் இந்த 85% 90% தண்ணி போக மீதி இருக்க 10% 30லேருந்து 60% அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருக்க தான் செய்யும். ஸோ நம்ம இவர் சொன்ன 60% நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டா டோட்டலாக இப்போ 100% வச்சுக்கோங்க, தண்ணியோட வச்சுக்கிட்டிங்கன்னா 6% இருக்க தான் செய்யும். இப்போ 6% கொண்டு வந்து இவருடைய 92% அந்த இன்வெர்ட் சுகர்னு சொன்ன இல்லையா, அது கூட ஈக்குவேட் பண்ணுறாரு பார்த்தீங்களா, அது அடுத்த குற்றம். இதை கம்பேரிசன் பண்ணது மட்டும் இல்லாமல் அடுத்து இவர் என்ன பண்ணுவார், இதுல எல்லாம் இது இருக்கு, இதெல்லாம் இது ஹெல்தி அப்படின்னா இதே தான் கருப்பட்டிலையும் இருக்கு அப்படின்னு. எப்படி இந்த வெஜிடபிள்ஸையும் இந்த ஃப்ரூட்ஸையும் ஹெல்தின்னு சொல்லிட்டு அதே மாதிரி தான் இந்த கருப்பட்டிலையும் இருக்கு அப்படின்னு சொல்லி ஈக்குவேட் பண்ணி ஹெல்தின்னு சொல்றாரு இல்லையா, அது அடுத்த குற்றம்.